கிட்டத்தட்ட தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் கல்வி மட்டும்தான். கல்வியை மட்டும் ஆயுதமாக பயன்படுத்தி இவ்வளவு பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் எடுக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது கல்வியில. ஆனால் நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கூட எடுக்க திராணியற்ற மாநிலங்களை எல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி நான் சொல்றபடி நீங்க படிங்கன்னு சொல்வது என்பது மிகப்பெரிய அவல நகைச்சுவை. அது ஒரு எஸ்எஸ்ஏ ஃபண்டை நிறுத்தி வைத்திருப்பது என்பது அநீதியானதுன்னு நாடாளுமன்றத்தினுடைய குழு, நிலைக்குழுவே பரிந்துரை செய்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் குப்பையில் தூக்கி போட்டுவிட்டு, இல்லை நான் சொல்றதை ஏத்துக்கிட்டாதான் நிதி, இல்லைன்னா நிதி கிடையாது என்று ஒரு கந்துவட்டிக்காரன் செய்வதை போல இவங்க என்ன சொல்றாங்க, நான் சொல்ற மொழியை படி, நான் சொல்ற கல்வியை படி, நான் சொல்ற வகையில படி என்று நம் மீது திணிக்கக்கூடிய அந்த வேலைகளில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிதி உரிமையை எப்போதும் விட்டுக் கொடுக்க முடியாது என்பதில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக உறுதியாக தெளிவாக இருக்கிறார். டிஃபேக்ட்ஸ் தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய ஏழை எளிய மாணவர்களின் கல்வி செலவுக்கு வழங்க வேண்டிய சுமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய பாஜக அரசு வழங்காமல் முடக்கி வைத்திருக்கிறது. இதற்கு எதிராக பல்வேறு கட்டங்களாக போராடினோம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும் என்பது அந்த வழக்கினுடைய சாரம். இந்த வழக்கு எதற்காக தாக்கல் செய்யப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன, ஏன் இந்த நிதிக்காக இவ்வளவு போராடுகிறோம் என்பது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அடிப்படையில் இந்த எஸ்எஸ்ஏ நிதியை கேட்டு நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் நாம் வழக்கு தாக்கல் செய்யவில்லை. இதற்கு முன்பு பல்வேறு கட்டங்களாக போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். முதல்ல அமைச்சர்கள் அளவிலான குழுக்கள் தங்களுடைய கடிதம் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தியது. தமிழ்நாட்டுக்கு இந்த நிதியை உடனே விடுவிங்கன்னு கேட்டோம், அவர்கள் செவிசாய்க்கவில்லை. அதற்கு அடுத்தது நாடாளுமன்றத்தை முடக்கக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானம், கேள்விகள், அப்புறம் நாடாளுமன்றத்தில் முழக்கம், இது எல்லாவற்றையும் செய்து பார்த்தோம். அப்போதும் அந்த நிதியை அவர்கள் விடுவிக்க தயாராக இல்லை. அதற்கு அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நடத்தினோம். இது எல்லாவற்றுக்கும் செவி சாய்க்காத நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. முதல்ல இந்த எஸ்எஸ்ஏங்கிறது என்ன? எஸ்எஸ்ஏ அப்படிங்கிறது நம்ம ஊர்களெல்லாம் பார்த்துருப்பீங்க, கிராமங்களில் ஒவ்வொரு அரசாங்க பள்ளிக்கூடத்துலையும் ஒரு சிகப்பு கலர் பென்சிலில், சிகப்பு கருப்பு பென்சிலில் ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் ஒரு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி ஒரு படம் வரைந்து அதில் வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம், சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ அப்படிங்கிறது போட்டிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது ஆண்டு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நம்ம ஊர்களில், கிராமங்களில், சின்ன சின்ன அரசு பள்ளிக்கூடங்களில் பார்த்து பழகின ஒரு ஒரு படம். அந்த படம் ஒரு திட்டத்தினுடைய பெயர் அந்த சர்வ சிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டம்.
கட்டாய கல்வி சட்டம் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி தொடக்கத்திலிருந்து டூ தௌசண்ட் அந்த இயர்லிருந்து சர்வசிக்ஷா அபியான் என்கிற பெயரில் ஒன்றிய அரசாங்கம் மாநிலத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களை மேம்படுத்துவதற்கு ஒரு சிறப்பு நிதியை ஒதுக்கீடு செய்து வந்தது. இது ரெண்டாயிரத்திலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த நிதி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலைமையில மோடி அரசாங்கம் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சர்வசிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டத்தோடு சேர்த்து வேற பல திட்டங்களையும் இணைத்து சமக்ர சிக்ஷா அபியான், அதே எஸ்எஸ்ஏ ஆனால் வேற பேர் சமக்ர சிக்ஷா அபியான்னு ஒரு ஒருங்கிணைந்த திட்டமாக அது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாற்றுகிறார்கள். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது அறிமுகம் செய்யப்படுகிறது. அந்த கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு லெபார்டரியாக அது எப்படியெல்லாம் செயல்படும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு லெபார்டரி மாதிரி பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிமுகம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆர்டர் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தில் சர்வசிக்ஷா அபியான், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சமக்ர சிக்ஷா அபியான், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல தேசிய கல்விக் கொள்கை என்இபி ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிஎம் ஸ்ரீ என்கிற பள்ளிகள். இப்போ என்ன ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க ஒன்றிய அரசாங்கம்னா, இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கங்க, அப்போ தான் நாங்கள் வந்து எஸ்எஸ்ஏக்கான நிதியை கொடுப்போம் அப்படின்னு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ரெண்டாயிரத்திலிருந்து வழங்கப்பட்டு வரக்கூடிய வேறொரு திட்டத்திற்கான நிதியை நிறுத்துவோம் என்று அராஜகமாக தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமை மீது, தமிழ்நாட்டு மக்களின் கல்வி மீது மண்ணள்ளி போடக்கூடிய ஒரு வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது. இப்போ நமக்கு அடுத்த கேள்வி வரும், இந்த பிஎம் ஸ்ரீயை ஏற்றுக்கிறதுல என்ன தயக்கம் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரலாம். பிஎம் ஸ்ரீயை ஏற்றுக்கிறதுல என்ன அடிப்படை தயக்கம்னா, பிஎம் ஸ்ரீயினுடைய முதல் கண்டிஷன், இப்போ வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை பிஎம் ஸ்ரீயாக மாற்றணும் அப்படின்னா இது புதிய பள்ளிக்கூடங்கள் கிடையாது. புதுசாக ஒரு கிரவுண்டில் ஒரு புது ஸ்கூலை கட்டி புது டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி புதிதாக மாணவர்களை சேர்த்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு பள்ளி அல்ல பிஎம் ஸ்ரீ. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்து அதை மேம்படுத்துவதற்காக ஒரு குறிப்பிட்ட நிதியை கொடுக்கணும். அந்த நிதியிலையும் அறுபது சதவீதம் ஒன்றிய அரசு, நாற்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும். போக போக அதை குறைச்சிருவாங்க. ஒரு நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முழுவதுமான செலவையும் மாநில அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ பெரும்பகுதி நிதி செலவு மாநில அரசுக்கு. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன கற்பிக்கணும், எப்படி கற்பிக்கணும், எந்தெந்த வகையில் அந்த பள்ளிக்கூடம் செயல்படணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது எல்லாம் தேசிய கல்விக் கொள்கை வழியாக ஒன்றிய அரசாங்கம். அப்போ பிஎம் ஸ்ரீ புதிய பள்ளிக்கூடம் கிடையாது. அதுக்கு செலவு பண்ணுற நிதி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி மட்டும் கிடையாது, மாநில அரசும் கூடுதலாக செலவு செய்ய வேண்டும். இது ரெண்டு. மூணாவது, ஒரு ஒஸ்ட் ஸ்கூல் இருக்குது ஒரு கிராமத்தில், ஒரு பெஸ்ட் ஸ்கூல் இருக்குது அப்படின்னா ஒரு அறிவார்ந்த அரசாங்கம் அந்த ஒஸ்ட் ஸ்கூலை மேம்படுத்துறது குறித்து தான் சிந்திக்கும். ஆனால் மோடி அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்கூலை செலக்ட் பண்ணி அந்த ஸ்கூலுக்கு பிஎம் ஸ்ரீன்னு டேக் போட்டு அதை மேம்படுத்தி காட்டுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அடிப்படையில் ஒரு விரயச் செலவாகத்தான் பிஎம் ஸ்ரீ என்பதை மாநில அரசாங்கங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பெஸ்ட் ஸ்கூல், ஏற்கனவே அது பெஸ்ட் ஸ்கூல், அதில் நீங்கள் இன்னும் பணத்தை கொட்டி அதில் வந்து நான் மேம்படுத்துகிறேன் அப்படின்னுட்டு ஒரு தன்னுடைய பெயரை ஸ்டிக்கர் அடித்துக் கொள்வதற்காக அரசாங்கத்தினுடைய நிதியை இந்த மாதிரியான திட்டங்களில் பயன்படுத்தி கொண்டு அந்த திட்டத்தை ஏற்றுக்கலன்னா ஏழை எளிய கல்வி மக்களுடைய கல்விக்கு, அரசாங்க பள்ளியில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு, சம்பளம் போடுறதுக்கு இதில் கொடுக்கக்கூடிய அந்த எஸ்எஸ்ஏ நிதியை கொடுக்க மாட்டேன் என்று ஒரு பெரிய துரோகத்தை தமிழ்நாட்டுக்கு பாஜக இழைத்து வருகிறது. ஸோ பிஎம்ஸ்டியை ஏற்றுக்க முடியாது. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம், பிஎம்ஸ்டி பள்ளிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த மாநில அரசாங்கம் என்இபி ரெண்டாயிரத்தி இருபதை அமல்படுத்துகிறேன் என்று கையொப்பமிட வேண்டும். அந்த எம்ஓயூல கையெழுத்து போடணும். அப்படி கையெழுத்து போட்டால் தான் பிஎம்ஸ்டி ஸ்கூலையே கொடுப்பாங்க. சரி, அந்த கையெழுத்து போடுறதுல என்ன பிரச்சனைனா, அதில் முதல் கண்டிஷன் என்இபி ரெண்டாயிரத்தி இருபதை ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு முற்றாக நிராகரித்து விட்டது. தமிழ்நாடு புதிய தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்பது இது முதல் முறை அல்ல. நேரு காலத்தில் கொண்டு வரப்பட்ட கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், கோத்தாரி கல்வி கமிஷனாக இருக்கட்டும், அதன் பிறகு ராஜீவ்காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்ட கல்வி கமிஷனாக இருக்கட்டும், இங்கிருந்து போய் அங்கே தேசிய அளவில் கல்விக் கொள்கையை வகுத்த ஏஎல் ஏஎல்எம் கல்வி கமிஷன் அவங்களுடைய அறிக்கையாக இருக்கட்டும், இப்படி இதுவரைக்கும் இந்திய அளவில் தேசிய அளவிலான கல்விக் கொள்கை எல்லாவற்றையும் தமிழ்நாடு தொடர்ச்சியாக நிராகரித்திருக்கிறது. ஆனால் அப்போல்லாம் நடக்காத ஒரு விஷயம் இப்போ என்ன நடக்குதுன்னா, முன்னாடியெல்லாம் ஒரு கல்விக் கொள்கையை நிராகரித்தோம்னா உனக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு எந்த அரசாங்கமும் இதற்கு முன்பு மிரட்டவில்லை. முதல் முறையாக ஒரு கல்விக் கொள்கையை நிராகரித்தால் நான் உனக்கு நிதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டக்கூடிய வேளையில் ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய அநீதியான போக்கு. என் பாலிசி நீ ஏற்றுக்கிட்டாதான் உனக்கு நிதி கொடுப்பேன், இல்லைன்னா நிதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என் பாலிசியை ஏற்றுக்காத மாநிலத்திடமிருந்து வரி வேண்டாம்னு சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் அவர்களுக்கு வர வேண்டுமா இல்லையா? இப்போ புதிய கல்விக் கொள்கை வேண்டான்னு தமிழ்நாடு முடிவெடுக்குது. உடனே நீங்க என்ன பண்றீங்க, நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டிடமிருந்து எஜுகேஷன் செஸ்ஸை கலெக்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற முடிவை எடுக்கக்கூடிய அந்த அந்த திராணி வந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஸோ அவங்களுடைய நிலைமை ஒன்றே ஒன்று தான், நான் வந்து தமிழ்நாட்டிடமிருந்து எல்லா வகையான வரியையும் வசூல் பண்ணுவேன், குறிப்பாக எஜுகேஷன் செஸ்ன்னு ஒன்று போட்டு கல்விக்கான வரியையும் வசூல் பண்ணுவேன், ஆனால் தமிழ்நாட்டினுடைய குழந்தைகள் படிப்பதற்கு அவர்களுக்கான நிதியை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக ஒன்றிய பாஜக அரசு இருக்கிறது. இப்போ அடுத்ததாக சங்கிகள் வைக்கக்கூடிய வாதம், பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸை ஏற்றுக்கிறேன்னு நீங்கள் தானே கடிதம் அனுப்புனீங்க என்று ஒரு பொய்யான போலியான வாதத்தை சங்கிகள் வைத்து வருகிறார்கள். அடிப்படையில் இது என்னன்னா, தொடர்ச்சியாக ஒன்றிய அரசாங்கம் பிஎம்ஸ்ரீ ஸ்கூலை ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ அப்படின்னு கடிதம் எழுதுகிறது. தமிழ்நாடு அரசு அதை நிராகரித்து கொண்டே வருகிறது. ஒரு கட்டத்தில் பிஎம்ஸ்ரீயை ஏற்றுக்கிட்டாதான் நான் எஸ்எஸ்ஏக்கு நிதி கொடுப்பேன் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் மிரட்ட தொடங்குகிறது. அப்போ தமிழ்நாடு அரசு என்ன கடிதம் எழுதுதுன்னா, நாங்கள் பிஎம்ஸ்ரீயை ஏற்றுக்கிறோம், ஆனால் ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி சொல்லுவதன் அடிப்படையில் தான் ஏற்றுப்போம் என்று ஒரு கடிதத்தை அனுப்புகிறது. இந்த கடிதத்தை பிடிந்து கொண்டு நீங்கள் தான் ஏற்றுக்கிட்டீங்களே, நீங்கள் தான் ஏற்றுக்கிட்டீங்களே அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசும் இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் சங்கிகளும் பொய்யை அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அந்த கடிதம் தெளிவாக சொல்லுகிறது, நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் ஒரு கமிட்டி போடுறோம், அந்த கமிட்டி சொல்லுவதன் அடிப்படையில் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அந்த கமிட்டி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. எம்ஓயு இருக்கு இல்லையா, ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் போடக்கூடிய அந்த எம்ஓயுவில் முதல் கண்டிஷனாக இருக்கக்கூடிய என்இபி ரெண்டாயிரத்தி இருபதை அமல்படுத்த வேண்டும்ங்கிற அந்த கண்டிஷனை மட்டும் டெலிட் பண்ணிடுவோம், அதை நீக்கிட்டோம்னா திருத்தப்பட்ட எம்ஓயுல கையெழுத்து போடலாம் அப்படின்னு அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் பண்ணுது. இப்போ பிஎம்சி ஸ்கூலுக்கும் நமக்கு என்ன பஞ்சாயத்து, அது என்இபியை திணிக்குது, அதனால நம்ம வேணாங்கிறோம். இப்போ கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன் படி என்இபி வேண்டான்னு முடிவெடுத்தாச்சு. என்இபி இல்லாத பிஎம்சியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதத்தை அனுப்பியாச்சு. ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒரு பதில் கடிதம் அனுப்புகிறார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எம்ஓயுவை திருத்தக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறார். அப்போ அந்த இடத்துலயே அந்த கடித போக்குவரத்து முடிஞ்சிடுச்சு. நாங்கள் கேட்டது நீங்கள் செஞ்சு கொடுக்கல, அதனால நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா பிஎம்ஸ்டியை தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்கவில்லை. அதை வந்து நாம் கோரிய திருத்தங்களை அவர்கள் முழுவதுமாக நிராகரித்த காரணத்தினால் அதை துளியும் அனுமதிக்கவில்லை. இப்போ இதை அனுமதிக்காததுனால இருபத்தைந்து ஆண்டுகளாக நமக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிதியை அவர்கள் முடக்குகிறார்கள். முடக்கி தமிழ்நாட்டை எப்படியேனும் கல்வியிலே கீழே இழுத்து வந்து போட்டுவிட வேண்டும் என்று பாஜகவும் சங்கிகளும் மோடி கூட்டமும் துடிக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டிய கடமை தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இருக்கு. அதற்கான தொடர் போராட்டங்களை நாம் நடத்தி வருகிறோம். இப்போ அடுத்த கேள்வி என்ன வரும்னா, ஏன் என்இபியை எதிர்க்கிறோம் அப்படி? என்இபி ரெண்டாயிரத்தி இருபது அறிமுகப்படுத்தப்பட்ட போதே அடிப்படையான சில குற்றச்சாட்டுகளை வச்சோம். ஒன்று, மாநிலத்தினுடைய கல்வி எப்படி இருக்கும் என்பதை தேசிய அளவில் உட்கார்ந்து கொண்டு தீர்மானிக்க முடியாது. நூத்துல முப்பது பேர், இருபது பேர், இருபத்தஞ்சு பேர் படிக்க போற பீகாரினுடைய கல்விச்சூழலும் நூத்துல தொண்ணூத்தஞ்சு நூறு பேர் படிக்க போகிற கேரளா தமிழ்நாட்டினுடைய கல்விச்சூழலும் ஒன்று கிடையாது. ரெண்டு மாநிலத்துக்கும் ஒரே கல்வி திட்டம்ங்கிறது இருக்க முடியாது. மருத்துவக் கல்லூரியிலே இல்லாத அல்லது ஒன்று ரெண்டு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டிருக்கக்கூடிய வடகிழக்கினுடைய நிலைமையும் இந்தியாவிலேயே அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் மருத்துவ இடங்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு கர்நாடகா மாதிரியான மாநிலங்களுடைய நிலைமையும் ஒன்று கிடையாது. அப்போ ஒரு ஷூ வந்து எல்லா கால்களுக்கும் பொருந்தாது. அப்போ மாநிலங்கள் தான் அந்தந்த கல்விக்கான கொள்கையை தீர்மானிக்க வேண்டும்ங்கிறது நம்முடைய முதல் நிலைப்பாடு. ரெண்டாவது, இந்த என்இபியை அமல்படுத்தினால் அரசாங்க பள்ளிக்கூடங்கள் மூடப்படும் அப்படின்னு நாம எச்சரித்தோம். நடந்தது. உத்தரப்பிரதேசத்தில் என்இபி அமல்படுத்தப்பட்ட பிறகு, இன்னும் சொல்ல போனால் அதற்கு முன்பு கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க என்இபி அமல்படுத்தப்பட்ட இடங்களில் எல்லாம் அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு வருவது தொடர்கதையாக இருக்கிறது. இது ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது, என்இபி அமல்படுத்தினா மாணவர்களுடைய இடைநிற்றல் அதிகமாகும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
உடனடியாக அப்படிலாம் நடக்காது நடக்காதுன்னு சங்கிகள் சொன்னாங்க. இன்னைக்கு பீகாரில், பீகார் போன்ற பல மாநிலங்களில் என்இபி அமல்படுத்தப்பட்ட மாநிலங்களில் எங்கெல்லாம் என்இபி அமல்படுத்திருக்கணுமோ அங்கெல்லாம் ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு டேட்டா வந்திருக்கிறது. ஸோ மொத்தத்தில் இது குலக்கல்வியை ஊக்கப்படுத்துது, மாணவர்களை கல்வி நிலையத்தை விட்டு வெளியேற்றுகிறது, கல்வி நிலையங்களை இழுத்து மூட வழி செய்கிறது, மாநில அரசாங்கத்திடமிருந்து கல்வி உரிமையை பறிக்கிறது, அதனால இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். இவங்க என்ன சொல்றாங்க? நான் சொல்ற மொழியை படி, நான் சொல்ற கல்வியை படி, நான் சொல்ற வகையில படி என்று நம் மீது திணிக்கக்கூடிய அந்த வேலைகளில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள். கிட்டத்தட்ட தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் கல்வி மட்டும்தான். கல்வியை மட்டும் ஆயுதமாக பயன்படுத்தி இவ்வளவு பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் எடுக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது கல்வியில். ஆனால் நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கூட எடுக்க திராணியற்ற மாநிலங்களை எல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி நான் சொல்றபடி நீங்க படிங்கன்னு சொல்வது என்பது மிகப்பெரிய அவல நகைச்சுவை, அது ஒரு பெரிய வேடிக்கை. அப்ப தமிழ்நாட்டினுடைய கல்விச் சூழலை பின்னோக்கி இழுக்கும் என்இபியையோ பிஎம்ஸ்டியையோ ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதே சமயம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிதி உரிமையை எப்போதும் விட்டு கொடுக்க முடியாது என்பதில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக உறுதியாக தெளிவாக இருக்கிறார். அதற்கான தொடர் போராட்டத்தில் அவர் ஈடுபட்டு வருகிறார். அந்த போராட்டத்திற்கு கரம் கொடுத்து அவரோடு துணை நிற்க வேண்டியது நம்ம அத்தனை பேருடைய கடமை. தமிழ்நாட்டில் கல்வி ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. ஆனால் அந்த கல்வியிலும் விளையாடக்கூடிய ஒரு போக்கை பாஜக செய்து வருகிறது. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் என்இபி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது, சில மாநிலங்களில் ஏற்றுக்கொள்ளப்படலை. தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரியான மாநிலங்களில் இங்கெல்லாம் எஸ்எஸ்ஏ ஃபண்டை நிறுத்தி வைத்திருப்பது என்பது அநீதியானதுன்னு நாடாளுமன்றத்தினுடைய குழு, நிலைக்குழுவே பரிந்துரை செய்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் குப்பையில் தூக்கி போட்டுவிட்டு, இல்லை நான் சொல்றதை ஏற்றுக்கிட்டாதான் நிதி, இல்லைன்னா நிதி கிடையாது என்று ஒரு கந்துவட்டிக்காரன் செய்வதைப் போல அதை விடவும் மோசமான ஒரு செயலை ஒன்றிய பாஜக அரசு செய்து வருகிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜக அரசாங்கத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் பலாயிரம் கோடியை எஸ்எஸ்ஏ திட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசு கொடுக்கிறது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய யோகி அரசாங்கம் அந்த நிதியை செலவு கூட செய்வதில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குமான மூன்று ஆண்டுகள்ல ஏறக்குறைய பத்தாயிரம் கோடியை எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ல அன்யூட்டிலைஸ்டா செலவிடாமல் அதை திருப்பி அனுப்புகிற அல்லது திருப்பி வைத்திருக்கக்கூடிய ஒரு போக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. இங்கே நாம செலவு பண்ணிட்டு எங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான தொகையை கொடுங்கன்னு தமிழ்நாடு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. யோகி செலவு பண்ணாம மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம செலவு பண்ணிட்டு கேட்டா கூட கொடுப்பது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமையை தொடர்ந்து பறிக்கிற வகையில் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். நான் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுப்பேன், மத்திய பிரதேசத்துக்கு கொடுப்பேன், அவங்க செலவு பண்ணலனாலும் கொடுப்பேன். அதே போல எஸ்எஸ்ஏ நிதியை நானே செலவு பண்ணாம மிச்சம் வச்சாலும் வைப்பேனே தவிர தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன் என்று அட்டமெண்டாக அராஜகத்தின் உச்சத்தில் பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மாணவர்களும் தமிழ்நாட்டு மக்களும் கல்வியை உயிருக்கு மேலே நினைக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய கல்வி உரிமையை பறிக்கும் எதையும் எந்த சக்தியையும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள், ஆதரிக்க மாட்டார்கள். இன்றைக்கு எதிரிலே நின்று கொண்டு பாஜகவும் பக்கத்தில் நின்று கொண்டு துரோகம் செய்யக்கூடிய கட்சியாக அதிமுகவும் தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமையை எப்படியேனும் பறிக்க வேண்டும் என்று துடிக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் களப்போராட்டம், நாடாளுமன்ற போராட்டம் என்பதை தாண்டி இன்றைக்கு நீதித்துறை மூலமாக இந்த விவகாரத்தில் ஒரு நீதியை பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் கதவை தட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய போராட்டம் வெல்லும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.